எல்ல வெல்லாவய வீதியில் 15வது மைல்கல் பகுதியில் நேற்று இடம்பெற்ற பேருந்து விபத்தில் 15 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விபத்தில் காயமடைந்த மேலும் 10 பேரின் நிலைமை மிகவும் மோசமாக உள்ளதாகவும் பதுளை மருத்துவமனையின் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் உதவி செயலாளர் பாலித ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இதேவேளை விபத்திற்கு காரணமான ஜீப் வண்டியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காயமடைந்தவர்களில் பெரும்பாலானோர் கைகால்களை இழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்களில் 8 பேர் சிறுவர்கள் என்றும் அவர்களின் நிலைமை மோசமாக இல்லை எனவும் மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் உதவி செயலாளர் பாலித ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில் இன்று அதிகாலை 4 மணி வரை காயமடைந்தவர்களையும் இறந்தவர்களையும் தேடும் பணிகள் இடம்பெற்றதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இடிபாடுகளுக்கு இடையில் மேலும் உடல்கள் சிக்கியிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுவதாகவும் மருத்துவர்கள் கூறியுள்ளனர். விபத்தில் இறந்தவர்களின் எண்ணிக்கை 15ஆகவும் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை 16ஆகவும் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீவிர சிகிச்சை பிரிவில் எத்தனை பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர் என்பதை இதுவரை சரியாக சொல்ல முடியாது எனவும் பிற்பகலுக்குள் சரியான எண்ணிக்கை அறிவிக்கப்படும் எனவும் மருத்துவர் தெரிவித்துள்ளார். நேற்றிரவு சுமார் 9 மணியளவில் வெல்லாவையை நோக்கி சென்ற பேருந்து எல் போலீஸ் பிரிவில் 23வது மற்றும் 24வது கிலோமீட்டர் தூண்களுக்கு இடையிலான வீதியில் எதிரே வந்த ஜீப் மற்றும் பாதுகாப்பு இரும்பு வேலியில் மோதி 1000 அடி பள்ளத்தில் விழுந்துள்ளது. விபத்தில் சிக்கிய பேருந்தின் ஓட்டுநருடன் 30 பயணிகள் இருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் பேருந்தின் ஓட்டுநர் உட்பட 6 ஆண்கள் மற்றும் 9 பெண்கள் உயிரிழந்துள்ளனர். காயமடைந்த ஆண்கள் 6 பெண்கள், 5 ஆண்கள், 3 சிறுவர்கள் மற்றும் 2 சிறுமிகள் சிகிச்சைக்காக பதுளை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பேருந்து பயணிகளை மீட்க உதவிய இருவரும் காயமடைந்து சிகிச்சைக்காக பதுளை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்கள் தங்காலை பகுதியில் சுற்றுலா சென்று திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலங்கள் தியத்தலாவை, பதுளை மற்றும் பண்டாரவளை மருத்துவமனைகளின் பிணவரைகளில் வைக்கப்பட்டுள்ளன. விபத்துடன் தொடர்புடைய ஜீப்பின் ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளார்.